விக்னேஸ்வராய நமக குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி ஸ்ரீ பொன்முத்து சுவாமி அங்காள பரமேஸ்வரி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன் இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள் மே ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எந்த ஒரு குழப்பமும் இன்றி திருக்கணித பஞ்சாகத்துக்கு ஒரு நாளோ இல்லை வாக்கிய பஞ்சாங்கத்துக்கு ஒரு நாளோ இல்லாமல் ஒரே நாளில் மே ஒன்றாம் தேதி பயிற்சியாக உள்ள இந்த குரு பயிற்சியானது உங்களுக்கு என்னென்ன வகையில் இந்த குரோதி வருடம் தமிழ் மாதம் சித்திரை பதினெட்டாம் நாள் புதன்கிழமை குரு பகவான் மேஷராசிலேருந்து ரிசபராசிக்கு பயிற்சியாவது எந்தெந்த ராசிக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம் இப்போ கும்பராசிக்காரங்க இந்த குரு பயிற்சி குரு ரிஷபத்துக்கு போய் மேஷ ராசிலேருந்து ரிஷபத்துக்கு போய் உங்களுக்கு க சரியாக அந்த புதன்கிழமை அன்று பதினொன்று ஐம்பத்தி நாலுக்கே மா பயிற்சியாக உள்ளது ரிஷபத்துலேருந்து தன்னுடைய ஐந்து ஏழு ஒம்பதாம் பார்வையில் கன்னிராசியும் விருச்சகராசியும் மகர ராசியும் பார்க்குறார் இந்த மூணு ராசிக்கு சிறப்பான குரு பயிற்சி கண்டிப்பாக குரு நல்ல பலனை கொடுப்பார் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்தில் ஏகப்பட்ட ஏழரை சனியின் பாதிப்புகளால் பாதிக்கப்பட்ட குப்பராசிக்காரங்க ஏற்கனவே சொல்லிலடங்காத துயரங்கள் ஏற்கனவே நடந்த நம்பிக்கை துரோகங்கள் கூட பிறந்தவங்களே சில பிரச்சனைகளை உருவாக்கி கொடுத்தவர்கள் அடுத்தவர்களுக்கு அடுத்தவர்களால் உங்களுக்கு பிரச்சனைகள் அடுத்தவர்களால் உங்களுக்கு உதவி ஆனால் உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்து போன வலியும் வேதனையும் சொல்லிலடங்காத துயரங்களும் கண்டிப்பாக கொடுத்துருக்கும் இந்த சனி ஏழரை சனி ஜென்ம சனியாக உங்களுக்கு இருக்கும் இடம் இருக்கும்போது திரும்பும் பக்கமெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையை உருவாக்கி மன ரீதியான ஒரு கழக்கத்தையும் விரக்தியும் கொடுத்து கொடுத்துருக்கிறது அப்படிங்கிறதுக்கு கருத்து இல்லை இப்போ கும்பராசிக்காரங்க போய் நீங்கள் கேட்டிங்கன்னா எந்த பக்கம் திரும்பினாலும் எனக்கு பிரச்சனை தாங்க அப்படிங்கிற அளவுக்கு போன பயிற்சியில் மூணில் இருக்கிற கும்பராசிக்காரங்களுக்கு புது முயற்சிகள் யாவுமே இப்போது தோல்வி அடைந்து அதில் நம்பிக்கை இழந்து மற்றவர்களால் துரோகம் இழைக்கப்பட்டு உடன் பிறந்தவர்களால் பிரச்சனைகளை சந்தித்து இப்படி ஒவ்வொரு பெரிய சிக்கலை ஏற்படுத்தி சனியும் ஒருபடி மேலே போயிட்டு பெரிய சிக்கலையும் உருவாக்கி கொடுத்துருக்கிறார் அப்படிப்பட்ட இந்த பயிற்சிக்கு மூணுலேருந்து நாளுக்கு போகிறது மறைவு குருவிலருந்து வெளியில் வர்றதே ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு நம்ம சொல்லலாம் அந்த மூன்றாம் இடத்துலேருந்து நாலாம் இடத்துக்கு வரும்போது உங்களுக்கு குரு எப்படிப்பட்ட பலன்கள் இந்த மே ஒன்றுக்கப்புறம் மிகப்பெரிய மாற்றங்களை மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் எப்படி கொடுப்ப சனியை சனி சனியில் இருக்கின்ற அந்த பாதிப்பை எப்படியெல்லாம் குடைக்கப் போகிறார் அப்படிங்கிறத நட்சத்திர வாரியாக தசாபுத்தி பலன்களை நாங்கள் நான் கணித்துள்ளேன் அதை முழுக்க இந்த வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிடும் இன்கேஸ் இதில் புரியல அப்படின்னா இன்னொரு வாட்டி வீடியோ பாருங்கள் அதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் இந்த வீடியோ சம்மந்தப்பட்ட சந்தேகங்கள் இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள் சொல்லுங்கள் கேளுங்கள் இந்த ஜோதிட ஆலோசனைக்கு ஏதாவது ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னா ஜோதிட ஆலோசனைக்கு இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள் அப்போ தான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ப்ரீ பிளான் அப்படின்னா முன்னையே ஒரு சில விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறது அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கை ஓட்டத்தினுடைய தீர்மானத்தையும் ஒரு ஆர்கினைஸாக நீங்கள் போகிறதுக்கும் அது உதவும் எந்த இடத்துல எச்சரிக்கையாக இருக்கணும் எந்த இடத்துல உங்களுடைய விஷயங்களெல்லாம் தயார்படுத்திக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் முழு விவரமாக அந்த ஜோதிடத்தில் உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தை பார்த்தால் தெரியும் ஜனன கால ஜாதகத்தை எடுத்து இப்போது என்ன தசாபூத்தி போயிட்டுருக்கு அப்படிங்கிறத பாருங்கள் ஒரு அப்ராக்சிமேட்டாக நான் முதல் திசையிலேருந்து ஆரம்பித்து உங்களுக்கு சொல்கிறேன் முதல் திசை மட்டும்தான் அப்ராக்சிமேட்டாக இருக்க வருகிற திசையெல்லாம் முழுக்க ஆட் பண்ணிக்கிட்டே வருவேன் அந்தந்த வயசு வாரியாக உங்களுக்கான பலனை நான் கூட உள்ளேன் அதனால் முழுக்க பாருங்கள் வெளிநாட்டில் இருக்கின்ற ஃபாரினர்ஸ் எல்லாத்துக்குமே இந்த பதிவு மிக பயனுள்ளதாக இருக்கும் அனைவரும் இந்த மாதிரி கும்பராசிக்காரங்களாக இருக்கட்டும் பட்சத்தில் உங்கள் நண்பர்கள் உற்றார் உறவினர்கள் எல்லாத்துக்கும் பகிர்ந்து பயன் தருமாறு பயனளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிக்கோங்க கும்பராசி அவீட்டம் நட்சத்திரம் இது செவ்வாயுடைய நட்சத்திரம் மொத்த தசா காலங்கள் ஏழு வருஷம் என்னுடைய அப்ராக்சிமேட்டாக ஒரு ரெண்டு வருஷத்தை எடுத்துக்கிறேன் உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் எவ்வளோ திசா இருப்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றி முழுக்க முழுக்க போடவில்லைன்னு அந்த ரெண்டு வருஷம் உங்களுடைய ஜாதகத்தில் தசா இருப்புன்ற ராசி கட்டத்துக்கு கீழே திசா இருப்பு எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துட்டு அதோட அடுத்த வரைக்கும் ராகு திசை பதினெட்டு வருது தான் ஆட் பண்ணிக்கோங்க கூட்டிக்கோங்க ரெண்டு ப்ளஸ் பதினெட்டு இருபது வயது வரைக்கும் உங்களுக்கான பலன் என்ன அப்படின்னு கேட்கும் போது இது கும்பராபிச்ச அவிட்ட நட்சத்திரக்கு ஜென்மத்தில் சனி இருந்தாலும் குரு மூணாம் இடத்துலேருந்து நாலாம் இடத்துக்கு வரும்போது வீடு வாகனம் வண்டி வீடு இது வரைக்கும் வீடே இல்லைங்க அப்படிங்கிறவங்களுக்கு இப்போ வீடு கட்டக்கூடிய யோகம் வீட்டு வசதி அப்படிங்கிறதுலாம் விஷயமாக இருக்குது கண்டிப்பாக ஒரு வீடு ஒரு சின்ன நிலமாவது கண்டிப்பாக வாங்குவீங்க அந்த மாதிரி ஒரு நல்ல பலனை அந்த திசையில் கொடுக்கும் சில தந்தை வழி உறவினர்களால் ஒரு சில பிரச்சனைகளும் தந்தை சார்ந்த விஷயங்களில் இந்த ராகு திசையானது உங்கள் வாழ்க்கையில் ஒரு அடிபட்டாலும் மிகப்பெரிய டர்னிங் பாயிண்ட்டாக இந்த காலகட்டத்தில் தான் நடக்கும் நிறைய பேருக்கு ராகு திசையில் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் அப்படிங்கிறது பிரம்மாண்டமாக ஆரம்பிக்கும் ரொம்ப சிரமமும் படுத்துவார் அசிங்கப்படுத்துவார் அவமானப்படுத்துவார் இந்த ராகு திசை இருந்தாலும் சனி வந்து போயிட்டு இருக்கிறதுனால அது கொடூரமாகவே இருக்கும் இந்த காலகட்டத்தில் ரொம்ப முக்கியமாக எச்சரிக்கையாக எவ்வளோ இருந்தாலும் ஒரு சில இடத்துல தடுமாற்றம் அப்படிங்கிறது டெஃபினட்டாக இருக்கும் ஆனால் குருவானவர் உங்களுக்கு கை கொடுக்குறார் அப்படின்னு தான் சொல்லணும் ஒரு வண்டி வாங்கக்கூடிய ஒரு ஒரு ரொம்ப நாளாக எனக்கு ஒரு வேலை கிடைக்கிடுங்க அப்படிங்கிறவங்களுக்கு இப்போ வேலை கிடைச்சும் திருமணம் ஆகாம இருக்குதுங்க கண்டிப்பாக திருமணம் நடத்தி வைக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்போ இல்லை சில பேர் லவ் மேரேஜ்லலாம் பெரிய தடுமாற்றம் இருக்கும் நிறைய பேர் லவ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல பயங்கரமான உசாரா இருக்கக்கூடிய காலகட்டம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் சனியில் உங்கள் ஆசையெல்லாம் நிராசையாக கூடியதாக கண்டிப்பாக உருவெடுக்கும் அதனால ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க இந்த குரு இந்த ராகு திசையில எந்த ஒரு பெரிய முடிவும் இப்போது எடுக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியமானது கொஞ்சம் தள்ளி வைங்க திருமணம்னு உடனே இருபது வயசுக்குள்ளே பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கப்புறம் வாழ்க்கையை தொலைச்சிட்டு உட்காடுறக்கூடிய நிலை அப்படிங்கிறது உருவாகும் ஏன்னா அந்த மாதிரி ஃபேவராக எதுவுமே இல்லை சனி உட்கார்ந்துருக்கும் போதும் குரு என்ன தான் உங்களுக்கு ஒரு நல்ல நிலையில் இருந்தாலும் சில இடத்துல கவனமாக இருக்கணுங்கிறது தான் அறிவுறுத்தப்படுகிறது ராகு திசை மிக எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் செயல்படக்கூடியதாக கண்டிப்பாக இருக்கும் திசை யோக திசை அவங்க ஜாதகத்துல இருந்தா அப்பா அம்மாக்கு மிகப்பெரிய யோகத்தை கண்டிப்பா கொடுக்கும் அது மாற்றுக்கிறதுக்கு இடமில்ல நல்ல ஒரு நட்பு வீட்டுல நல்ல சுப பார்வையோட இருக்கும் போது மிகப்பெரிய அளவுல வெற்றியை கொடுக்கும் சில பேருக்கு கஷ்டப்பட்டுட்டே இருந்தீங்க கூட இப்ப வாழ்க்கை முறை அப்படிங்கிறது மாறும் அடுத்தது குரு திசை இருபது வயசுல இருந்து முப்பத்தாறு வயசு வரைக்கும் குருவானவர் உங்களுக்கு பதினொன்னுக்கும் ரெண்டுக்கும் உடைய ரெண்டுக்கும் பதினொன்னுக்கும் உடையவராக வரும்போது உங்களுடைய குடும்ப வாழ்க்கை மிக நன்மை கொடுக்கக்கூடியதாக நிறைய செல்வாக்கு கூடக்கூடிய உங்கள் பேச்சுக்கு மதிப்பளிக்கக்கூடிய விஷயமாக கண்டிப்பாக இது இந்த குரு திசையில் தனம் பொருளாதார வகையில் முன்னேற்றம் அப்படிங்கிறதுக்கு வேலை கிடைக்காது உங்களுக்கு வேலை கிடைக்கும் ஸ்டார்ட் அப் க்ரோத் கண்டிப்பாக ஸ்டார்ட் அப் பண்ணுறாங்க அப்படின்னா சூப்பரான ஸ்டார்ட் அப்பாக இருக்கும் சிவில் இன்ஜினியரிங் மது கட்டிடம் கட்டிடம் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருங்க நாலாம் இடத்து குரு வந்தாலும் ஒரு சில கவன முறைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக வேணும் குரு திசை ரொம்ப அள்ளி கொடுப்பார் அப்படின்னும் உங்களுக்கு சொல்லலாம் நிறைய விதத்துல வெற்றியும் கொடுக்குமான ஜென்ம சனி இருக்கிறதுனால எவ்வளோ யோக திசையாக இருப்பினும் அது சில சலனங்களையும் சங்கடங்களையும் தடை தாமதங்களையும் கொடுக்க காத்திருக்கிறது தான் சொல்லணும் ஆனால் பார்வை படமுகின்ற இடத்துல எல்லாமே நல்ல பலன்களை கொடுக்கும் எட்டாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பன்னெண்டாம் இடத்தையும் தன்னுடைய மூணு மூணு பார்வைகளால் படும்போது கொடுக்கல் வாங்கலை இது இருந்த பிரச்சனைகள் திருமணமாகாத திருமணம் ஆகிறது அப்படிங்கிற எல்லா நல்ல பலன்களும் உங்களுக்கு நடக்கும் அதே மாதிரி தொழில் சிறந்து விளங்கும் ஸ்டார்ட் அப்பாக இருந்தால் கூட இப்போ ரொம்ப நல்ல விஷயமாக போகும் நிறைய லாபங்களை கொடுக்கக்கூடிய தொழிலான ஸ்டார்ட் அப்ப இப்போ தான் பண்ணுவீங்க பட்டமும் பதவியும் புகழும் அப்படிங்கிறது உங்களை அலங்கரிக்கும் அடுத்தது பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்கும்போது விரய செலவுகளை தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்தக்கூடிய விஷயமாக கண்டிப்பாக உருவெடுக்கும் பன்னெண்டாம் இடத்தில் மிகப்பெரிய அளவில் சுபகாரியங்கள் சுப விரயங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கும் அடுத்தது சனி திசை முப்பத்தாறு வயசுலேருந்து ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இந்த சனி திசை இந்த ராசியாக இருக்கும் போது ராசி அதிபதி திசை ரொம்ப லக்னமாக இல்லை மகர லக்னமாக இருக்கும்போது இது ஒரு லக்னாதிபதி திசைன்னும் சொல்லலாம் இந்த சனியானவர் உங்களுக்கு எப்படி கொடுப்பார் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் மிக கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் கும்பராசி அவட்ட நட்சத்திரத்துக்காரர் சனி திசை என்ன தான் உங்களுக்கு லக்னாதிபதியோ ராசியாதிபதி திசையோ உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கிற இடத்தை பொறுத்து பலனை கொடுப்பார் சனி பார்க்கிற இடமெல்லாம் என்னென்ன கெடுதல்களை பண்ணுவார் அப்படிங்கிறது ஜென்மத்திலேருந்து தன்னுடைய பார்வைகளான எல்லா விஷயத்தையும் அவர் கொடுத்தாலும் இந்த நாலாம் இடத்துல இருக்கிற குடு எட்டாம் இடத்துல கொடுக்கல் வாங்கல் கல் திருமணம் போன்ற விஷயங்கள் கணவன் மனைவிக்குள்ளே உள்ள அன்யோனியம் குறையிறதெல்லாம் இப்போது அதெல்லாம் பெருமளவுல ஒரு நெகட்டிவான பலன்கள் எல்லாம் தடுக்கப்படும் அடுத்தது பத்தாம் இடத்தை பார்க்கும்போது அந்த தொழில் விஷயத்தில் இருந்த முடக்கங்கள் எல்லாமே இப்போ சரியாகும் சில பேர்த்துக்கு அந்த தொழில் முடக்கம் ரொம்ப கீழ் கீழ்நிலையில் போய்ட்டுருக்கு அப்படின்னா இந்த சனி திசை அவயோகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் ஆனால் பொதுவாகவே சனி திசை உங்களுக்கு நல்லது தான் கொடுக்கும் பன்னெண்டாம் இடத்துல விரயத்தையும் பார்க்கும் போது குருவானவர் கண்டிப்பாக உங்களுக்கு சுப காரியங்கள் நடக்கக்கூடியதாகவும் சில பேர்த்துக்கு லேட் மேரேஜ் ஆகிறதுக்கும் செகண்ட் மேரேஜ் ஆகிறதுக்கும் உங்களுடைய மகன் மகளுக்கு நல்ல வரம் தேடி திருமணம் வைக்கக்கூடிய யோகங்களும் யோகங்களும் கண்டிப்பாக அமையும் அப்படிங்கிறதுக்கு மாற்று இல்லை இந்த சனி திசை அப்படிங்கும்போது நல்ல ஒரு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய திசையாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமும் எச்சரிக்கும் அப்படிங்கிறது பெருமளவில் தேவைப்படும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம் சனி திசையில் கும்ப ராசிக்கு ஜென்மசனி போயிட்டு இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப கடுமையான ஒரு சில விஷயங்களில் நீங்கள் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவே நல்லது அதுவே ஒரு பலனை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துரும் நல்ல பலன்களை கொடுக்குதா கெட்ட பலன்களை கொடுக்குதா அப்படிங்கிறத பொறுத்து உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் அந்த சனியானவர் செய்கிறது விஷயங்களை கண்டிப்பாக கொடுப்பார் பார்க்குற பார்வை எல்லாம் சனி பார்க்கின்ற பார்வை இப்போ குரு வந்து பார்க்குறாரு அப்படிங்கும் போது ஒரு சில நல்லது இருக்கும் கொஞ்சம் இடப்பெயர்ச்சி இடமாற்றங்கள் வெளியூர் மாற்றங்கள் வெளிநாடுக்கு செல்லக்கூடிய விஷயங்கள் இதெல்லாமே இந்த காலகட்டத்தில் ஒரு விஷயம் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மாற்றக்கூடிய விஷயங்களாக மாறிக்கொண்டே போகலாம் இதனால் பாதிப்பு குறையும்